காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். Champions trophy வந்துட்டு தலைகீழாக மாறிய பாயிண்ட் டேபிள்ஸ் என்று தாங்க சொல்லணும். Semi final இந்தியா ஆப்கான் மோத உள்ளார்கள் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஒரு நூறு ரன்ல கேம் மாறி இருக்கு என்றே சொல்லாங்க. வெளியேறிய சவுத் ஆப்பிரிக்கா. என்ன ப்ரோ சொல்றீங்க, ராங்கா தெரியுது ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தெளிவாக பாயிண்ட் டேபிளில் பார்க்கலாம். Champion trophy today match வந்துட்டு ஆப்கான் அண்டு கடைசி லீக் மேட்ச் என்றே சொல்லலாங்க. இங்கிலாந்து அண்டு சவுத் ஆப்பிரிக்கா வந்துட்டு ஃபைட் பண்ணுறாங்க. ஓகேவா, உங்களுக்கே தெரியும். அதாவது இந்த மிகப்பெரிய மினி உலகக்கோப்பை சாம்பியன் ட்ரோஃபி, சாம்பியன் ட்ரோஃபினா மினி உலகக்கோப்பை ஓகேவா தமிழில். And fifty over world cup, T twenty world cup எதுவுமே இவங்களுக்கு செட் ஆகாதுங்க. ஒரு ராசி இல்லாத பிறந்தவங்க, ராசி இல்லாமல் பிறந்தவங்க சவுத் ஆப்பிரிக்கா. ஆனால் டீம் பார்த்தீங்கன்னா கன்னு மாதிரி இருக்கும். கண்ணுல இருந்து தோட்டா பறக்கிற மாதிரி சிக்ஸர்லாம் வீசுவாங்க, விக்கெட் எடுப்பாங்க. ஆனால் எண்ட் ஆஃப் the result வந்துட்டு சும்மா கொஞ்சம் ஒன்றுமே இருக்காதுங்க. அந்த மாதிரி பர்ஸு காலியாக இருக்கும் என்றே சொல்லலாம். பட் இந்த சூழலில் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பே இப்போ கம்ப்ளீட் ஆச்சு பார்த்தீங்களா. சவுத் ஆஃப்ரிக்காவோட தான் team India fine final attend பண்ணாங்க. ஜெயிக்க வேண்டிய மேட்சை கோட்டை விட்டாங்க. ஓகேவா, இது சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வாழையடி வாழையாக நடக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நடந்து கொண்டு இருக்கிறது என்றே சொல்லலாம். ஓகே, நேற்று எதிர்பாராத விதமாக ஆப்கான் வந்துட்டு செம்ம வில் பவரில் தான் ஃபைட் ஃபைட் பண்ணாங்க. இரநூத்தி எழுபத்தி மூணு. அண்டு மழை வந்து கொஞ்சம் மாட்டையை வந்துட்டு என்னங்க சொல்கிறது அப்படியே ஸ்டாப் பண்ணி ஆஸ்திரேலியாவுக்கு சாதகமாக மாறிடுச்சு என்றே சொல்லலாம். ஆஸ்திரேலியா குவாலிஃபைடு அண்டு மேட்ச் நடந்திருந்தாலும் ஆஸ்திரேலியா வின் பண்ணியிருப்பாங்க. பன்னெண்டு ஓவரில் நூற்றி ஒம்பது ரன் அடிச்சிருந்தாங்கன்னு வைங்களேன். ஓகே, இந்த சூழலில் இந்த சூழலில் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு டுடே மேட்ச் வந்துட்டு சவுத் ஆஃப்ரிக்கா அண்ட் இங்கிலாந்து மோதுறாங்க. நான் ஆரம்பத்தில் ஆப்கான் சொன்னேன்னு நினைக்கிறேன், ராங்க. கடைசி லீக் மேட்ச் வந்துட்டு South Africa and England. South Africa வந்துட்டு மூணு புள்ளியில் இருக்காங்க, ஆப்கான் மூணு புள்ளியில் இருக்காங்க, அதாவது மூணு பாயிண்டில் இருக்காங்க. இந்த சூழலில் நூறு ரன் வித்தியாசத்தில் இன்னைக்கு இங்கிலாந்து ஜெயிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், அதாவது சவுத் ஆப்பிரிக்காவை வீழ்த்திட்டாங்கன்னா அதிகாரப்பூர்வமாக ஆப்கான் வந்துட்டு செமிஃபைனல் இந்தியாவோட ஃபைட் பண்ணுற மாதிரி வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா ஏ குரூப்பில் பாயிண்ட் டேபிளில் முதல் பிளேஸில் இருக்கிறது நியூசிலாந்து தான். ஓகேவா, அதுலேயும் ஒரு சின்ன திருத்தங்க. நாளைக்கு நியூசிலாந்து வர்சஸ் இந்தியா மோதுறாங்க இல்லையா, இந்தியா ஜெயிச்சாங்கன்னா முதல் பிளேஸ் போயிடுவாங்க ஏ குரூப்பில். அப்போ செகண்ட் பிளேஸில் வந்துட்டு ஆப்கான் தான் வருவாங்க. ஆப்கான் வந்தால் இந்தியாவுக்கு செமிஃபைனல் ஈஸியான சாதகம் என்று சொல்லலாம். அவங்கள வின் பண்ணிட்டு டைரெக்டாக ஃபைனல் போயிடலாம். பட் ஆப்கானுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செமிஃபைனல் இந்தியாவோட மோதுற மாதிரி ஒரு வாய்ப்பு வந்ததுன்னா நாங்கள் தோக்குறதே ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கு சமம் என்றும் அவங்களும் சொல்லியிருக்காங்க. அதாவது தந்தைக்கு ஆற்றும் கடன்னு சொல்லுவாங்க இல்லையா மகன், அந்த மாதிரி இவங்களை உருவாக்குனது வந்துட்டு ஆப்கானை உருவாக்குனது டீம் இந்தியா தான். அப்படி ஒரு கடனாக நாங்கள் தோற்று இந்தியா ஃபைனல் போகிறது எங்களுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு என்று rashid khan உம் ஒட்டுமொத்த ஆப்கான் வீரர்களுமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அண்ட் ஃபேன்ஸ் உள்பட. இதற்கு காரணம் இங்கிலாந்தை நாக் அவுட் பண்ண பிறகு ஆப்கான் ஃபேன்ஸ், ஆப்கான் நாடு ஆப்கான் ஃபேன்ஸ் வந்துட்டு இந்திய தேசிய கொடியை எடுத்து செலிப்ரேட் பண்ணாங்க. அதெல்லாம் செம்ம வைரலாக போச்சுங்க. ஓகே, இன்னைக்கு ஆப்கான் செமிஃபைனல் வரணும்னா, ஆப்கான் இந்தியா செமிஃபைனல் வரணும்னா இங்கிலாந்து நூறு ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணணும். வின் பண்ணுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. சேம் டைம் செமிஃபைனல் வந்துட்டு நமக்கு எந்த டீம் வந்தால் சரியாக இருக்கும், சாதகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க, டேக் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறாங்க.